காலை வணக்கம். சூரியன் போர்வையை சுருட்டி எழுந்தாச்சு. பால்கவர் நாளிதழ் வாசலில் வந்தாச்சு. கடமைக்கு உங்களை கடிகாரம் அழைத்தாச்சு. ஆரம்பமாகட்டும் ஆனந்த காலையே, வாழ்த்தினோம் வாருங்கள்.
கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் சூரியன். வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, வளர்பறை திருதியை மாலை ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை, பின் வளர்பறை சதுர்த்தி. புனர்பூச நட்சத்திரம் இரவு பத்து மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரை, பின் பூச நட்சத்திரம். தியாகியம் ஒன்பது புள்ளி ஐந்து மூன்று நாளிகைக்கு சித்த யோகம். இன்று இருக்கங்குடி ஸ்ரீ மாரியம்மன், சமயபுரம் ஸ்ரீ மாரியம்மன், நாட்டரசன் கோட்டை ஸ்ரீ கண்ணுடைய நாயகி அம்மன் இத்தலங்களில் வழிபட நன்று. இன்று செடி கொடிகள் வைக்க நன்று. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கௌரியின் நல்ல நேரம் பகல் பதினொன்று முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை, இரவு ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம். திதி திருதியை. இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் ரிஷப லக்னம். இருப்பு பூஜ்ஜியம் நாளிகை ஐம்பத்தி மூன்று வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய பாட்டி வைத்தியம் குரல் கம்மல் மாற மாவிலையை கொதிக்க வைத்த நீரை பருகி வர குணமாகும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் மகிழ்ச்சி, ரிஷபம் போட்டி, மிதுனம் தனம், கடகம் லாபம், சிம்மம் மேன்மை, கன்னி நிறைவு, துலாம் கோபம், விருச்சகம் பயம், தனுசு பெருமை, மகரம் இன்பம், கும் கும்பம் உயர்வு, மீனம் நஷ்டம்.